E T Tamil நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து Q and A questions போகலாம். ஃபர்ஸ்ட் கொஸ்டின் போகலாம். Sir, what is wrong in investing a lump sum in hundred percent equity fund and starting an S W P after four or five years? Please advise me அப்படிங்கிறாரு. கண்டிப்பாக இதில் எந்த விதமான தவறுமே கிடையாது. ராங் அப்படின்னு கேட்டிங்கன்னா ராங்கே கிடையாது. ஜென்ரலாக ஈக்விட்டி மார்க்கெட்டில் நீங்கள் இப்போ ஒரு லம்சம் போடுறீங்க. லம்சம் வந்து ஈஸியாக புரிஞ்சுக்கிறதுக்காக நான் என்ன சொல்கிறேன், பத்து லட்சம் அப்படின்னு ஒரு எக்ஸாம்பிள் வச்சுக்கலாம். ஸோ பத்து லட்சம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் போடுறேன், நீங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி எட்டுலேருந்து தான் எடுக்கணும் அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்க. ஸோ டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் ஆகஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி எயிட்டில் எப்படி மார்க்கெட் இருக்கும்னு உங்களுக்கும் தெரியாது, எனக்கும் தெரியாது, யாராலையும் ப்ரெடிக்ட் பண்ண முடியாது. ஆனால் ஜென்ரலாக இந்தியன் ஈக்விட்டி மார்க்கெட் நல்லா பண்ணக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இப்போ இந்த ஸ்பெசிஃபிக் கொஸ்டின் கேட்டதுக்கு நான் ஒரு ரெண்டு மூணு ஸ்ட்ராட்டஜி சொல்கிறேன். அந்த ஸ்ட்ராட்டஜி உங்களுக்கு நல்லா இருந்ததுன்னா அதை நீங்கள் அடாப்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு ஸ்ட்ராட்டஜி வந்து என்னென்னாக்கா, இப்போ நீங்கள் ஒரு டென் லேக்ஸ் போடுறீங்க, கரெக்டாக ஒரு ஒன் இயர் கழித்து ரெவ்யூ பண்ணுங்கள். ரெவ்யூ பண்ணும்போது என்ன பண்ணுங்கன்னா, ஒரு மூணு விஷயம் நடந்திருக்கும். நீங்கள் போட்டிருக்க பத்து லட்சம் வந்து ஒரு பதினாலு லட்சமாக இருக்கலாம், இல்லை நீங்கள் போட்டிருக்கிற பத்து லட்சம் வந்து ஒரு எட்டு லட்சமாக இருக்கலாம், இல்லைனா பத்து லட்சம் போட்டிருக்கிறது பத்து லட்சமாக இருக்கலாம். இது வந்து மூணு ஆப்ஷனில் ஏதாவது ஒன்று தான் நடக்கும். ஒரு சமயம் நீங்கள் போட்டிருக்க டென் லேக்ஸ் வந்து ஃபோர்டீன் லேக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, நீங்கள் உங்களுக்கு அந்த ஃபார்ட்டி பர்சன்ட் ஹாப்பியாக இருந்ததுன்னா, ஏன்னா நீங்கள் என்ன வந்தாலும் எஸ்டபிள்யூபி எடுக்க போகிறேன்னு சொல்லி சொல்லிட்டீங்க, நீங்கள் என்ன பண்ணுங்கள், அந்த ஃபோர் லேக்ஸை கொண்டு போய் அப்படியே கொண்டு போய் டெட் ஃபண்டில் சுவிட்ச் கொடுத்துருங்க. நீங்கள் போட்ட டென் லேக்ஸ் அப்படியே டென் லேக்ஸாக இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா எந்த விதமான சேஞ்சஸும் பண்ண வேண்டாம். நீங்கள் போட்ட டென் லேக்ஸ் வந்து எயிட் லேக்ஸ் ஆகிருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அப்போது வந்து மார்க்கெட் எக்ஸ்பென்சிவ் ஜோனில் இருக்கா, நார்மல் ஜோனில் இருக்கா, இன்னும் ஒரு டூ இயர்ஸ் கழித்து எப்படி இருக்கும் அப்படிங்கிற ஒரு சின்ன அனாலிசிஸ் பண்ணி பாருங்கள். ஒரு சமயம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் கழித்து அது நல்லா வரும், அதாவது எக்ஸ்பென்சிவ் ஜோனுக்கு போ இல்லை, எக்ஸ்பென்சிவ் ஜோனில் இல்லை, பிஇ ரேஷியோ ரொம்ப நார்மல் இதில் தான் இருக்குது, I think அதுக்கப்புறம் போகும் அப்படின்னு சொல்லி ஃபார்வர்ட் லுக்கிங் பி ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா அப்படியே எட்டு லட்சத்தை விடுறது எந்த விதமான தவறுமே கிடையாது. ஒரு சமயம் நீங்கள் போட்டிருக்க பத்து லட்சம் அப்படியே ஒரு பத்து லட்சமாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, அந்த ஃபண்டு வந்து குவார்டைல் த்ரீல இருக்கா குவார்டைல் ஃபோரில் இருக்கான்னு பாருங்கள். ஒரு சமயம் கியூ த்ரீ கியூ ஃபோரில் ஒரு ஆறு மாதம் இருந்ததுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஷிஃப்ட் பண்ணக்கூடிய இம்பார்ட்டன்ஸ் ரொம்ப ரொம்ப அவசியம். ஏன்னா வந்து உங்ககிட்ட இருக்கிறது வந்து அந்த டென் லேக்ஸ், அந்த டென் லேக்ஸ் அந்த money should start working for you. So இந்த மூணு விதமான ஸ்ட்ராட்டஜி அப்ளை பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் ஸ்ட்ராட்டஜி வந்து என்னென்னா, ஒரு சமயம் மார்க்கெட் வந்து ஒரு ஃபார்ட்டி பர்சன்ட் ரிட்டர்ன்ஸ் கொடுத்துருந்ததுன்னா அந்த ரிட்டர்னை மட்டும் எடுத்து டெட் ஃபண்டில் போட்டுக்கோங்க, டென் லேக்ஸ் அப்படியே கண்டினியூ ஆகட்டும். அதே மாதிரி டென் லேக்ஸ் எயிட் லேக்ஸ் ஆச்சுனாக்கா whether it is whether like how the forward looking P இருக்குது அப்படிங்கிறத பார்த்து முடிவு பண்ணுங்கள். மூணாவது விஷயம் வந்து நான் திருப்பி சொல்கிறேன், மூணாவது விஷயம் வந்து டென் லேக்ஸ் வந்து டென் லேக்ஸாக இருக்கா அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா தவறு ஒன்றும் கிடையாது. ஒரு வருஷம் கழிச்சு அப்படியே கூட இருக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. டென் லேக்ஸ் வந்து டென் லேக்ஸாக இருந்ததுன்னா இந்த பர்டிகுலர் ஃபண்டு வந்து கியூ ஃபோருக்கு போயிடுச்சுன்னா நீங்கள் கண்டிப்பாக ஒரு ஆக்ஷன் எடுக்கணும். இந்த மாதிரியாக நீங்கள் வருஷத்துக்கு ஒரு தடவை பண்ணி ஒரு நாலு வருஷம் பண்ணிங்கன்னா கண்டிப்பாக you would have done it. ஏன் சார் இவ்வளோ காம்ப்ளிகேட்டடா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இப்போ நீங்கள் ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டில் போடுறீங்க, இல்லைனா ஒரு பேலன்ஸ் ஃபண்டில் போடுறீங்கன்னா என்ன பண்ணுவார்னா, இந்த பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டு பொறுத்தளவுக்கு இல்லைனா regular equity savings fund equity savings ஃபண்டில் போட்டிங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக ஃபண்ட் மேனேஜர் என்ன பண்ணுவார்னா, ஒரு சமயம் ஈக்விட்டி மார்க்கெட் வந்து ரொம்ப எக்ஸ்பென்சிவ் ஜோனில் இருந்ததுன்னா அவரே விற்றுருவார். விற்றுட்டு என்ன பண்ணுவார்னா டெட்டுக்கு போயிடுவார். ஒரு சமயம் ஈக்விட்டி வந்து ரொம்ப அட்ராக்டிவ் பிஇயில் இருக்குது, ஒரு டுவெண்ட்டி ஒன் பிஇயில் இருக்குது, டுவெண்ட்டி பிஇயில் இருக்குது, நைன்டீன் பிஇயில் இருக்குன்னா அவர் என்ன பண்ணுவார்னா டெட்டை குறைச்சி இது கொண்டு வந்துடுவார். ஸோ உங்களுடைய இது வந்து நீங்களும் இந்த மாதிரி ஒரு ரீபேலன்ஸ் பண்ணிங்கனாக்கா உங்களுக்கு ஒரு ஃபோர் இயர்ஸ் கழிச்சதுக்கப்புறம் ஒரு டென் லேக்ஸ் வந்து டுவெண்ட்டி லேக்ஸ் ஆயிடுச்சுன்னா நீங்கள் ரொம்ப ஹாப்பியாக இருப்பீங்க. ஃபார் எக்ஸாம்பிள் குவாண்ட் வேல்யூ ஃபண்டுன்னு ஒன்று இருக்குது. நீங்கள் ஒரு சமயம் இதே வந்து அந்த குவாண்ட் வேல்யூ ஃபண்டை வந்து ஒரு த்ரீ அண்ட் ஆஃப் இயர்ஸ்க்கு முன்னாடி அதில் நீங்கள் ஒரு பத்து லட்சம் போட்டிருந்தீங்க, பத்து ரூபா என்ஏவியில் வந்துருந்தது, அது போட்டிருந்தீங்கன்னா இன்றைக்கி நீங்கள் வந்து ஈஸியாக வந்து டுவெண்ட்டி ஒன் லேக்ஸ் எயிட்டி தௌசண்டில் உட்காந்துருப்பீங்க. இப்போ நீங்கள் எஸ்டபிள்யூபி எடுக்கும்போது யோசிக்கவே மாட்டீங்க. ஏன்னா கண்டிப்பாக டபுள் எஸ்டபிள்யூபி கூட எடுத்துக்கலாம். அதாவது வந்து ஒரு நைன் பர்சன்ட் டென் பர்சன்ட் கூட எஸ்டபிள்யூபி போட்டு எடுத்துக்கலாம். ஸோ அதனால் ஈக்விட்டி ஃபண்டில் போட்டு எஸ்டபிள்யூபி எடுக்கிறது வந்து தவறே கிடையாது. ஆனால் வருஷத்துக்கு ஒரு தடவை இந்த மூணு செக் மட்டும் பார்த்துக்கோங்க. அடுத்த கேள்வி வந்து, sir I am forty three years old, I have eight lakhs only right now, no income, where to invest this amount அப்படின்னு கேட்டிருக்காரு. உங்களுக்கு நாற்பத்தி மூணு வயசு தான் ஆகுது. ஸோ அதனால் இப்போவே வந்து எனக்கு இனிமேலாம் வந்து பணம் வராது அப்படின்னு நீங்கள் நினைக்கவே நினைக்காதீங்க. ஸோ அடுத்த ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி, அடுத்த ஒரு மீட்டிங் பார்த்தா கூட உங்களுக்கு வந்து புது ஆப்பர்ச்சுனிட்டி வரலாம். அந்த ஆப்பர்ச்சுனிட்டியில் உங்களால் எக்ஸ்ட்ரா சேவ் பண்ண முடியும். இப்போ உங்ககிட்ட இருக்கிறது எயிட் லேக்ஸ் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா இந்த எயிட் லேக்ஸை வந்து ப்ராப்பராக சேவ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட். நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னாக்கா, ஒரு சமயம் ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் அட்வைசர் வச்சு போனீங்கன்னா அவர் ஆட்டோமேட்டிக்காக ஒரு டைனமிக் அசட் அலோகேஷன், இல்லைனா ஒரு பேலன்ஸ்ட் அட்வான்டேஜ் ஃபண்டு, இல்லைனா ஒரு லிக்விட் ஃபண்டு, இல்லைனா வந்து ஒரு large and mid cap fund, அந்த மாதிரி கொஞ்சம் பிரித்து கூட போட முடியும். ரெண்டு ரெண்டு லட்சமாக பிரித்து போடக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. இல்லை நான் எந்த விதமான டிஸ்ட்ரிபியூட்டரும் போடல, நானே தான் பண்ண போகிறேன், எனக்கு வந்து கேபிட்டல் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா ஃபார்ட்டி த்ரீ இயர்ஸில் நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணத்துக்கு நீங்கள் மட்டும் தான் இன்கம் டேக்ஸ் ரிட்டர்ன் ஃபைல் பண்ணிங்கன்னா இதுக்கு டேக்ஸே வராது. நீங்கள் வந்து ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட், அதாவது போஸ்ட் ஆஃபீஸில் போட்டிங்கன்னா ஒரு செவன் பாயிண்ட் ஃபைவ் பர்சன்ட் வரும். RBI யில் வந்து ஃப்ளோட்டிங் ரேட் இன்ட்ரெஸ்ட் பாண்ட் அப்படின்னு ஒன்று இருக்குது. அது வந்து ஒரு டேக்ஸபிள் பாண்ட். உங்கள் அமௌண்ட்டுக்கு எயிட் லேக்ஸ்க்கு எந்த விதமான டேக்ஸும் வராது. அது இது இன்றைக்கி ரெக்கார்ட் பண்ணுறது வந்து செப்டம்பர் ஃபஸ்ட் வீக்கில் நம்ம ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ அதனால இல்லைன்னா ஆகஸ்ட் எண்டில் ரெக்கார்ட் பண்ணுறோம். ஸோ உங்களுக்கு வந்து eight point zero five percent கிடைக்கும். இந்த எயிட் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா, நேஷனல் சேவிங் சர்டிஃபிகேட்டில் என்ன இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அதை விட ஒரு பாயிண்ட் த்ரீ ஃபைவ் ஆட் பண்ணி எயிட் பாயிண்ட் ஜீரோ ஃபைவ்னு சொல்லி சொல்கிறாங்க.
Every three months ஒரு சிக்ஸ் மந்த்ஸ் வந்து இந்த ரேட்டை வந்து ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. ஸோ அதனால் உங்களுக்கு கேரண்டீடாக இந்த ரேட் வரும்னு சொல்ல முடியாது. ஸோ நீங்கள் ஒரு ரிஸ்கே எடுக்க மாட்டீங்க அப்படின்னு சொல்லி சொன்னீங்கன்னா RBI பாண்டில் eight point zero five percent போடுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இல்லை நீங்கள் ஒரு ஹேண்ட் ஹோல்டிங்கோட ஒரு மியூச்சுவல் ஃபண்ட் டிஸ்ட்ரிபியூட்டரையோ இல்லைனா ஒரு ஃபினான்ஷியல் அட்வைசரையோ வச்சு போடுறீங்கன்னா உங்கள் ரிஸ்க் ப்ரொஃபைல் தகுந்த மாதிரி ஒரு போர்ட்ஃபோலியோ கூட கிரியேட் பண்ணி பண்ண முடியும். ஸோ நாற்பத்தி மூணு வயசில் என்னால் இவ்வளோ தான் சேமிக்க முடியும் அப்படின்னு நினைக்காதீங்க. நீங்கள் வந்து அடுத்த ஆப்பர்ச்சுனிட்டி, நீங்கள் அடுத்த மீட்டிங், உங்கள் ஃப்ரெண்ட்ஸு, உங்களோட schools, school mate, college college classmate யாராவது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு புது ஆப்பர்ச்சுனிட்டி கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அப்போ நீங்கள் உங்களோட கார்பஸை நீங்கள் கண்டிப்பாக இன்க்ரீஸ் பண்ண முடியும்.
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.